ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடலூர் அரசு பள்ளி வளாகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது சோளிங்கர் தொகுதிக்குட்பட்ட தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, நூறு, நூத்தி ஒன்று ஆகிய நான்கு பூத்களுக்கு உட்பட்ட பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை ஆய்வு செய்து இதுவரை எத்தனை படிவங்கள் பெறப்பட்டது என கேட்டறிந்தார். மேலும் இறந்தவர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கல் கணக்குகள், திரும்ப பெறாத படிவங்கள் எத்தனை என கேட்டறிந்தார். தொடர்ந்து தினசரி பதிவுகளை முறையாக பதிவு செய்ய வேண்டும் என வாக்குச்சாவடி அலுவலரிடம் தெரிவித்தார். அப்போது வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்வம் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
அது அப்லோட் பண்ண
அப்லோட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிட்ட பண்ணியாச்சு சார். அதில் மிச்ச ஃபார்ம்ஸ் ஆ வந்துச்சு சார்.
பண்ணியாச்சு. அது ஃபார்ம் வந்துடுச்சு இல்ல? இப்போ நீங்க இங்க எங்க இங்க இப்ப பண்றீங்க?
இனிமேல்
தாலுகா ஆஃபீஸ், தாலுகா ஆஃபீஸ் மேக்ஸிமம் முடிஞ்சதுன்னா கைக்கு வந்துட்டுன்னா ஓகே தான்.
இங்கே தான் ஐடிகே வாலண்டியர்ஸ்.
நூத்தி நூத்தி ஒன்று நூத்தி ஒன்று.
நூற்றி ஒன்று, நூறு சார். மொத்த டோட்டல் ஓட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சார். அதில் வந்து ஐம்பது ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டெத்து, ஒரு இருபது வந்து அதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு வந்து ஆன்லைன்லேயே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ டூ ஹண்ட்ரட் ஃபார்ம்ஸ் இன்னைக்கு இது பண்ணி
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் டோட்டல் தொள்ளாயிரம் வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் தான் வரும்.
டூ ஹண்ட்ரடில் ஆன்லைன்.
வசூல் ஆயிடுச்சு, பண்ணிட்டோம்.
பரவாயில்ல, அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன மாதிரி கொஞ்சம் டிலே ஆகும்.
ஆமாம், இன்னைக்கு பண்ணிடுவோம்.
அது பரவாயில்ல, ரெண்டு மூணு நாள் முடிச்சுட்டா. அது போட அது சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
இல்லை, அது இது வரைக்கும் யாருமே நாங்கள் போடல. ஃபர்ஸ்ட் செகண்ட் ஆப்ஷன் ரெண்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம்.
முதல்ல தெரியாத பண்ணாங்க கொஞ்சம் பேர். இப்போ எல்லாருக்கும் சொல்லியாச்சு.
அதெல்லாம் நாங்கள் பண்ணல, அது கரெக்டாக பண்ணோம்.
நம்ம பார்ட்டில் யாரும் போடல, யூஸ் பண்ணவே இல்லை, யாரும் யூஸ் பண்ணவே இல்லை.
தேர்ட் ஆப்ஷன்ல போடக்கூடாது.
யாருமே போடல.
சரிம்மா, ரொம்ப thanks, நன்றி.